ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. And நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறையா வந்து யூஸ்ஃபுல்லான ஐடியாஸ் எல்லாமே வந்து நம்ம சேனலில் பார்க்கலாம். சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோவில் வந்து இந்த மாதிரி ஊதுபத்தி பாக்ஸ் வந்து இருக்கு இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து நம்ம காலி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம தூக்கி தானே போடுவோம். ஆனால் இன்றைக்கி அந்த பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஐடியா வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நான் வந்து ஊதுபத்தி பாக்ஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அது கூட வந்து ஒரு இன்விடேஷன் கார்டு வந்து இருந்துச்சு. ஸோ அதையுமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இன்விடேஷன் கார்டு இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் இந்த ஊதுபத்தி பாக்ஸ் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ இது வந்து கொஞ்சம் சைஸ் அந்த ஒயிட் கலர் பாக்ஸை விட இது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு. அதனால் நான் இது வந்து எடுத்துக்கிறேன். ஒரு பாக்ஸ் இருந்தாலே வந்து போதும், நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து லைன் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி. ஸோ கொஞ்சம் ஃபுல்லாக வந்து கட் பண்ணி எடுத்துடாமல் அந்த கடைசி வந்து கட் பண்ணாமல் இப்படி வந்து வச்சுருங்க. ஸோ இப்படி மடக்கி விடுற மாதிரி வந்து இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து கட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று வந்து நெட்டையாகவும் இன்னொன்று வந்து அதை விட சின்னதாகவும் கட் பண்ணிட்டேன். கரெக்டாக வந்து கட் பண்ணும்போது ரெண்டுமே வந்து ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி வந்து கட் பண்ணிட்டேன். ஸோ மார்க் பண்ணும்போதே வந்து சரியாக வந்து மார்க் பண்ணாமல் நான் வந்து கட் பண்ணிட்டேன். சரி, ஓகே, இப்போ வந்து நீங்கள் நம்ம வந்து இது எக்ஸ்ட்ரா இருந்த பீஸை வந்து அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து முன்னாடியே வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சரி, ஓகே, இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து ஒரே சைஸில் வந்து இருக்குது. வச்சு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணும்போது கொஞ்சம் நெளிஞ்சிருச்சு. ஸோ அதனால் வந்து அதை கரெக்டாக நம்ம வந்து வளைச்சி அந்த கரெக்டான அந்த ஷேப்க்கு வந்து நம்ம வந்து கொண்டு வந்துக்கலாம். இப்போ ஓகே, இப்போ வந்து ஒரு கார்ட்போர்ட் பீஸ் வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ எடுத்துகிட்டு அதை வந்து ஒரு சின்ன பீஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப வந்து பெருசாகவும் வேண்டாம், கரெக்டாக வந்து ஒரு சின்ன பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்தாச்சு. இதை வந்து அந்த இன்விடேஷன் கார்டு வந்து யூஸ் பண்ணி கவர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அந்த ரெண்டு பாக்ஸ் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்து நம்ம வந்து டேப் வந்து யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒன்றா வந்து வச்சு ஒட்டிக்கலாம். ஸோ இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து க்ளூ வந்து போட்டு கூட நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி டேப் வந்து யூஸ் பண்ணி ஒட்டிக்கோங்க. டேப்னால் வந்து டக்குன்னு வந்து முடிஞ்சிடும். க்ளூ பண்ணால் ஒட்டுறது கொஞ்சம் டைம் ஆகும், அதுக்கு தான். இப்போ வந்து நான் ஒரு ரெண்டு டைம் வந்து போட்டு நான் வந்து ஒட்டி எடுத்துக்கிறேன். இப்போ வந்து ஒட்டி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து இன்னொரு வேலை இருக்குது. ஸோ அது என்னென்னா அந்த மாதிரி முக்கோண ஷேப்பில் வந்து நம்ம வந்து இதை கட் பண்ண போகிறோம். இந்த பாக்ஸ் வந்து முக்கோண ஷேப்பில் வந்து நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். அதுக்காக நான் வந்து வரைஞ்சிட்டு நம்ம பேக் சைடும் ஃப்ரண்ட் சைடும் ரெண்டு சைடுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுக்கணும். ஸோ இந்த முக்கோண ஷேப்பில் நம்ம ஒட்டிட்டதுக்கப்புறம் வந்து கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வந்து கஷ்டமாக வந்து இருக்கிற மாதிரி வந்து இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஒட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இப்போ வரைஞ்சிட்டு நீங்கள் வந்து ஒட்டுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாக்ஸ் வந்து தனித்தனியாக இருக்கும்போதே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி வந்து ஒரு மிஸ்டேக் வந்து பண்ணிட்டேன். நம்ம வந்து பேக் சைடும் வந்து முக்கோண ஷேப்பில் தான் வந்து கட் பண்ணணும். ஆனால் நான் வந்து ஏதோ ஒரு ஞாபகத்தில் வந்து பேக் சைடு வந்து பாதியை வந்து கட் பண்ணிட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஒரு சைடு மட்டும் முக்கோண ஷேப்பில் வந்து கட் பண்ணியிருக்கேன். அது நீங்கள் கட் பண்ணும்போதே வந்து முக்கோண ஷேப்லேயே வந்து கட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் சென்டரில் வந்து ஒரு பகுதி வந்து இருக்கும் இல்லையா, ஸோ உள்ளுக்குள்ளே வந்து அதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் வந்து சொன்ன மாதிரி இந்த சின்ன கார்ட்போர்டு வந்து அந்த இன்விடேஷன் கார்டு வந்து யூஸ் பண்ணி கவர் பண்ணிக்கோங்க. இப்போ அதே மாதிரி நம்ம வந்து இந்த பாக்ஸையும் நம்ம வந்து அந்த இன்விடேஷன் கார்டு வந்து யூஸ் பண்ணி கவர் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக தான் வந்து மெஷர் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கரெக்டாக வந்து வச்சு மெஷர் பண்ணிவிட்டு லைன்ஸ் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக வந்து இருக்கும். இப்போ நான் வந்து மெஷர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம இதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து இன்விடேஷன் கார்டு வந்து யூஸ் பண்ணி அந்த பாக்ஸை வந்து கவர் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி இன்விடேஷன் கார்டு வந்து வந்துச்சு அப்படின்னா, ஸோ அது வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து எடுத்து வச்சுக்கோங்க, தூக்கி போடாமல் எடுத்து வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி கிராஃப்ட் வந்து பண்ணும்போது வந்து அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி தான் இந்த கார்டையும் நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஸோ பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஸோ ஃப்ளவர்லாம் போட்டு நல்லா இருந்துச்சு. ஸோ அதனால் நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன். சரி ஓகே, இதுக்கு வந்து இதே வந்து நம்ம வந்து கவர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்டை வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கலர் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை கூட நீங்கள் வந்து போட்டு ஒட்டிக்கலாம். இப்போ வந்து கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த லைன்ஸ் வந்து நம்ம வந்து லைன்ஸ் வந்து போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அதை வந்து நம்ம மடக்கி விட்டுக்கலாம். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஒட்டுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ இதனால் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து ஸ்கேல் வந்து யூஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து மடக்கி வந்து விட்டாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கு இந்த பேக்ரவுண்டு. இப்போ அந்த பாக்ஸ்க்குள்ளே வந்து நம்ம வச்சுக்கலாம். ஓகே, இப்போ கரெக்டாக வந்து அந்த பாக்ஸ்க்குள்ளே வந்து ஃபிட் ஆயிடுச்சு. ஸோ அதை வந்து அப்படியே க்ளூ வந்து போட்டு நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த இன்விடேஷன் கார்டு வந்து உங்ககிட்ட இல்லை அப்படின்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய கலர் பேப்பர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கிஃப்ட்டு ஏதாச்சும் வந்துருந்துச்சு அப்படின்னா அந்த கிஃப்ட்டு பேப்பர் இருக்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பெயிண்டிங் கூட வந்து பண்ணிக்கலாம். ஸோ பெயிண்ட் இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் வந்து அடித்து வந்து விட்டுக்கலாம். ஸோ பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இது வந்து வலுவலுன்னு இருக்கும் இந்த அட்டை. ஸோ அதனால் பெயிண்ட் வந்து அவ்வளோவா வந்து ஒட்டாது இல்லையா. ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த மாதிரி மாஸ்கின் டேப் இருந்துச்சுன்னா அதை அந்த அட்டையை ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே நீங்கள் வந்து பெயிண்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடியோ வந்து ஆஃப் ஆகிருக்கு. ஸோ நான் வந்து இந்த கார்ட்போர்டு வந்து தேடும்போது வந்து வீடியோ வந்து ஆஃப் பண்ணி வச்சுருந்தேன். அது திரும்படி வந்து ஆன் பண்ணுறதுக்கு மறந்துட்டேன். ஸோ அதனால் லாஸ்ட்டாக தான் வந்து பார்த்தேன். ஸோ எல்லாமே வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் லாஸ்ட்டாக தான் வந்து பார்த்தேன். ஸோ ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி கிளிட்டர் ஷீட் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஸோ கவர் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் டெக்கரேட் வந்து பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த கீழே வந்து அந்த அட்டையை வந்து நான் வந்து கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, ஸோ அதை வந்து ஒட்டியிருக்கேன். அதை வந்து சைடில் கொஞ்சம் கேர்வ் மாதிரி வந்து கட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒட்டியாச்சு, அதில் வந்து வச்சு ஒட்டியாச்சு. நெக்ஸ்ட்டு அந்த மாதிரி கிளிட்டர் ஷீட்டை வந்து கட் பண்ணி ஒட்டிட்டு அதுக்கப்புறம் சின்னதாக வந்து ஒரு டிசைனில் 2 ஷீட் வந்து கட் பண்ணி ஒட்டிட்டு அதில் வந்து கட் பண்ணும்போது சின்ன சின்ன பீஸ் வந்து கீழே விழும் இல்லையா, ஸோ அதை வந்து எடுத்து இந்த மாதிரி 3 சைடில் வந்து வச்சு ஒட்டியிருக்கேன். ஸோ 2 கார்னர் அதுக்கப்புறம் சென்டரில் வந்து வச்சு ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் அந்த பட்டர்ஃப்ளை வந்து இன்னொரு இன்விடேஷன் கார்டில் வந்து இந்த இருந்த பட்டர்ஃப்ளை தான் அது. அதை நான் வந்து எடுத்து வச்சுருந்தேன், ஏதாச்சும் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பட்டர்ஃப்ளை அழகாக இருந்துச்சு. அதனால் வந்து அந்த பட்டர்ஃப்ளையே வந்து எடுத்து சென்டரில் வந்து ஒட்டியாச்சு. அது ஸ்டிக்கர் மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதனால் வந்து அதை வந்து அப்படியே வந்து எடுத்து ஒட்டியாச்சு. ஸோ அவ்வளோதான், ஈஸியாக தான் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்துட்டு நம்ம வந்து ஏதாச்சும் போட்டு வைக்கிறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இந்த பின்னாடி வந்து முக்கோண ஷேப்லேயே வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் வந்து ஸோ இதை வந்து நம்ம எதுக்காக மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து டிஷ்யூ பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து வைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி மேக் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால தான் வந்து முக்கோண ஷேப்பில் நம்ம வந்து கட் பண்ணியிருக்கோம். டிஷ்யூ பேப்பரை வந்து மடித்து உள்ளே வச்சுட்டு நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ஈஸியாக வந்து இருக்கும். ஸோ இப்போ வந்து நான் வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து வைக்கலை. ஸோ அதுக்கு பதிலாக டிஷ்யூ பேப்பர் வந்து வைக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி பொட்டு இருக்குது பார்த்தீங்களா, நம்ம ஸ்டிக்கர் பொட்டு. ஸோ அதை வந்து இதுக்குள்ளே வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து வச்சுட்டு உங்கள் டேபிள் மேலே கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ அப்படி உங்கள்கிட்ட டிஷ்யூ பேப்பர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பொட்டு இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து இதுக்குள்ளே வந்து வச்சுக்க முடியும். ஸோ அப்படி இல்லைன்னா நம்ம வந்து கிச்சனில் வச்சுட்டு ஸ்பூன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஸ்பூன் எல்லாத்தையும் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஸோ அதை கூட நீங்கள் வந்து போட்டு வந்து வச்சுக்கலாம். கிச்சனில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வெயிட் செவுத்து ஓரமாக வந்து ஒட்டி வச்சுருங்க. ஸோ கொஞ்சம் டபுள் சைட் டேப்பு வந்து பேக் சைட் போட்டு ஒட்டிடுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு வெயிட் வந்து தாங்கும். ஸோ அதனால் வந்து ஸ்பூன் போடுறீங்க அப்படின்னா அப்படி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி பொட்டெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கெட்சு, பென்சில், பென்னு அது எல்லாத்தையும் வந்து இதில் வந்து போட்டு வந்து வச்சுக்கலாம். ஸோ எப்படினாலும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து இப்படி வந்து பொட்டை தான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ வந்து சிம்பிளாக நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய அந்த ஊதுபத்தி பாக்ஸ் வந்து யூஸ் பண்ணி தான் இதை வந்து பண்ணியிருக்கோம். ஸோ செலவு இல்லாமல் ஜஸ்ட் நம்மளுக்கு வந்து க்ளூ மட்டும் தான் வந்து தேவைப்படும். ஸோ டெக்கரேட் பண்ணுறதுக்கு கூட நம்ம வந்து பத்திரிக்கை அட்டை தான் வந்து எடுத்திருக்கோம். ஸோ அதனால் பெருசாக எந்த செலவுமே வந்து இல்லை. கிளிட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா சிம்பிளாக உங்ககிட்ட வேறு ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அதை வச்சு நீங்கள் கூட டெக்கரேட் வந்து பண்ணிக்கலாம். டெக்கரேஷன்லாம் உங்கள் இஷ்டம் தான். டெக்கரேஷன் பண்ணாமல் நீங்கள் ப்ளைனாக கூட வந்து வச்சு விட்டுக்கலாம். ஸோ நம்ம வந்து தூக்கி போடுற ஊதுபத்தி அட்டையில் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதாங்க அந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.